Welcome to Nivetha's Kitchen. வீட்டில் மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு தேங்காய் இல்லைன்னு கவலையே படாதீங்க. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், நல்லா கெட்டியாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் டிஃபனுக்கு ஏன் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் கரம் மசாலா பொருள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் மித்த பொருளையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா குழம்பே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா வெங்காயம் சீக்கிரம் வெந்து வந்துடும் நமக்கு. இப்போ இதுக்கு நடுவில் நான் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பியூரியாக ஆட் பண்ணிக்கிற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நமக்கு கொதிச்சு வரும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போது இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கறி மசாலா பொடி அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பொடியெல்லாம் நல்லா வெங்காயம் தக்காளியோட பரண்டு வர மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கறி இரநூறு கிராம் எடுத்து நான் மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலா கூட ரெண்டு பரட்டு பரட்டி இந்த மசாலாலே கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சரியாக இருக்கும், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு அப்படியே இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும் கறி. பாருங்கள், இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், ஏன்னா இன்றைக்கி நம்ம தேங்காய் விழுது எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதனால எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சரியாக வச்சா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருக்குது. கொஞ்சம் நுர வரும்போதே நம்ம இந்த மாதிரி கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு விசில் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் குக்கரை மூடி விசில் போட போகிறேன். நான் இன்றைக்கி வாங்கியிருக்க கறிக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு விசில் எனக்கு ரொம்பவே சரியாக இருக்கும். இப்போ எனக்கு நல்ல விசில் வந்து வந்துடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. நல்லாவே கெட்டியாகவும் இருக்குது. நல்லா ஊற்றி சாப்பிட்றபடியான கன்சிஸ்டன்சியில் எனக்கு கிடச்சிருக்குது இன்றைக்கி. பாருங்கள், கறியும் நல்லா வெந்து வந்திருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு நமக்கு.
இன்றைக்கி நான் இதை சாப்பாடோட சாப்பிட போகிறேன். பாருங்கள், நான் உங்களுக்கு மட்டன் எப்படி வெந்திருக்குங்கிறதையும் நான் காட்டுறேன். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.